அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் எப்பொழுது நமக்கு உருவாகும், எப்படி அதை சார்ந்து நம்மளோட வாழ்க்கையை அமைச்சிக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மனிதன் அமைதியும் நிம்மதியும் இருக்க வேண்டும் என்றால் அவன் முதல்ல எது அவன்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசைங்கிறது இருக்கக்கூடாது. அப்போ தேவைங்கிறது இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும். ஆசை வேறு, தேவை வேறு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் அதை சொல்லியிருக்கோம். தேவைங்கிறது நமக்கு அத்தியாவசிய தேவை, உண்ண உணவு, உடுத்த உடை, அதோடு முடிச்சுக்கணும். இருக்க இடங்கிறது இருந்தால் இருக்கலாம், இல்லைன்னா வாடகை கூட இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அத்தியாவசிய தேவையில் இருக்க இடமும் வருது. ஆனால் இங்கே இருக்கிற பூமிகள் எல்லாமே வெற்று பூமியாக நிறையா கிடக்கு. அங்கே ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த டவுன் இருக்கு இல்லையா, அந்த டவுனு மட்டும்தான் ஒரு 2 கிலோமீட்டர் அளவு, 3 கிலோமீட்டர் அளவு கூட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் வெறுமையாக தான் கிடக்கும். அப்போ அந்த பகுதியில் மக்கள் தங்குறதில்ல. இந்த டவுனுக்கு வரத்துக்கே அவங்க விருப்பப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே தான் எல்லாம் கிடைக்கிது. இங்கே தான் எல்லாம் கிடைக்கிது அப்படின்னா என்ன கிடைக்கிது அப்படின்னா, தேவையற்ற பொருள்கள் எல்லாம் அங்கே தான் கிடைக்கிது. ஆனால் சில நல்ல விஷயமும் அங்கே கிடைக்கிது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருத்துவம் சார்ந்த உதவிகள்லாம் அங்கே டவுனுக்குள்ளே கிடைக்குது. கல்விங்கிறது டவுனுக்குள்ளே கிடைக்குது. அப்போ இது எல்லாம் கிராமங்களுக்கும் இதை சார்ந்த வசதிகள்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போகணுங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையாக இருக்குது. ஆனால் அதையெல்லாம் சிந்திப்பதற்கும், ஒவ்வொரு மனிதனுடைய வளர்ச்சியை பற்றி சிந்திப்பதற்கும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கும் பிரச்சனையை பற்றி சிந்திப்பதற்கும் இங்கு எந்த அரசனும், அதாவது அமைச்சர்களும் இல்லை மற்றவர்களும் ஆட்சியாளர்களும் இதை பற்றி ஒன்றுமே அவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை என்று மேலை நாட்டிலிருந்து ஒரு நபர் இந்தியாவுக்கு வந்து ஆய்வு பண்ணி அதை சொல்கிறாரு. மக்களுக்கு என்ன கொடுக்கணும், எப்படி அவங்கள கைடு பண்ணி கொண்டு போகணும், வழி நடத்தி கொண்டு போகணும்னு ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் தெரியவில்லை என்று ஆய்வு நடத்தி அந்த வெளிநாட்டுக்காரன் சொல்லிட்டு போகிறான். இது எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துங்க. அப்போ இப்போ எங்களை போல ஆட்கள் எல்லாமே என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனை பற்றியும் யோசிக்கிறோம். இங்கே பிரச்சனைங்கிறது எதனால் உருவாகுது, இந்த மனிதன் எப்படி வந்து இவனை வந்து ஒரு கூட்டமைப்பாக சேர்க்க முடியும், எப்படி இவனை நிம்மதியாக வாழ வைக்க முடியும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி எப்படி செய்ய முடியும், இவர்களை எல்லாம் ஒன்றிணைப்பது எப்படி ஒன்றிணைப்பது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே சிந்திச்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ நமக்கு வந்து நம்மள் அல்லல் பட்ட அந்த கஷ்டங்கள் எல்லாம் மேன்மேலும் வருங்காலத்தில் யாரும் அதை படக்கூடாது அப்படின்றதுல நம்ம வந்து கவனமாக இருக்கோம். இப்போ இதற்கான தீர்வு எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனால் அடிப்படை பிரச்சனைகள் எதுலேருந்து உருவாகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ வந்து ஆசை ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இருக்கக்கூடாது. தேவைங்கிறது இருக்கணும். அவனுக்கு தேவையான உணவுக்கு தேவையான தேவைகள் எல்லாம் அனைத்தும் இருக்கணும். இந்த பள்ளிக்கூடம் பசங்களை சேர்க்கறதுங்கிறது கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு நீங்கள் பழகுங்க. தனியார் நிறுவனத்தில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அதிக செலவாகும், அதுக்கு நீங்கள் உழைக்கணும். இதையும் ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டு அவங்களுக்கு எப்போ சரியான கல்வி எங்கே தேவைப்படுதோ அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் கல்வி என்பது நீங்கள் இங்கே இந்த புத்தக படிப்பு எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாம் அறிவு அல்ல. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த புத்தக அறிவுங்கிறது ஒரு மனிதனோட அறிவு கிடையாது. ஒரு 5வது படித்த ஒரு மனிதன் பெரிய மகான் ஆகிறான், பெரிய ஞானி ஆகிறான், பெரிய சயின்டிஸ்ட் ஆகிறான். அப்போ இதை மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த எடிசனெல்லாம் ஸ்கூலை விட்டு நீங்கள் படிக்கவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு லெட்ரு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்களாம். அனுப்பிச்ச உடனே அந்த எடிசன் வந்து அவங்க அம்மாட்ட போய் அந்த லெட்டரை கொடுத்த உடனே அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கூலுக்கு வரக்கூடாது அப்படின்னு எழுதுனதை அவங்க அம்மா என்ன செஞ்சுருக்காங்க, நீ பெரிய அறிவாளியா, அதனால் உன்னை நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு வர வேணான்னு சொல்லிட்டாங்க, நூலகத்தில் போய் நூலை எடுத்து நீ படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை அழைச்சிட்டு போய் நூலகத்தில் நிறைய நூல்களை எடுத்து கொடுத்து படிக்க சொன்னாங்களாம். அவன் நூல்களை படித்து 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 அந்த நூல்களின் வழியாக அறிவை அவன் வளர்த்து கொண்டான். இந்த உலக அறிவை வளர்த்து கொண்டான். வளர்த்து கொண்டதின் விளைவாக நிறைய கண்டுபிடிப்புகள் அவனால் பிற்காலத்தில் கண்டுபிடிக்க முடியும். ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டான். நிறைய புத்தகங்கள் ரொம்ப அட்வான்ஸாக, அதாவது 1வது படிக்கக்கூடிய அந்த பையன் இப்போ வந்து 5வது வகுப்போட பாடத்தையும் 10வது வகுப்போட பாடத்தையும் படித்ததுனால அவன் கொஞ்சம் அட்வான்ஸாக போய் கண்டுபிடிப்புகள் நிறைய கண்டுபிடிச்சாங்கிறது வரலாறு. அதே போல் அறிவுக்கும் படிப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் வந்து சேருங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அதனால உங்களுக்கு சிரமங்கள் குறையும், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ அடிப்படை நமக்கு தேவைகள் எல்லாத்தையும் நம்ம தேவைகளை எல்லாம் சுருக்கிக்கணும். தேவையில்லாத விஷயங்களை விட்டுட்டு தேவையான விஷயங்களை நம்ம வந்து செஞ்சுக்கணும். அப்போ ஆடம்பரமான வாழ்க்கைக்கு நம்ம வந்து போகவே கூடாது. ஆடம்பர வாழ்க்கையை நம்ம வாழவே கூடாது. ஆடம்பரத்துக்குள்ளார நம்ம போகக்கூடாது. எது செய்கிறதா இருந்தாலும் சிக்கனமாக எளிமையாக அப்படி செய்யணும். இதில் எனக்கு மிக பிரமிப்பான விஷயம், அதை வந்து மீண்டும் மீண்டும் நான் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சிவானந்த பரமஹம்சரோட இந்த சட்ட திட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த சட்டத்திட்டங்கள் அது சித்த வித்தியார்த்திகளுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அந்த சட்ட திட்டங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். அதில் என்ன அவர்களுக்கு சிக்கல் வருது, அந்த நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாமல் அவர்களுக்கு என்ன சிக்கல் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சித்த வித்தியார்த்தியாக இருக்கிற அந்த நபர் அந்த சித்த வித்தியார்த்தியாக இருக்கிற அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணும். ஆனால் அந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு பெண்கள் கிடைக்கிறதில்ல. இப்போ பெண்கள் அதை மாதிரி சித்த வித்தியார்த்திகளில் இருந்தாலும் அவங்களையுமே பணத்தை பார்க்குறாங்க, ஜாதியை பார்க்குறாங்க, அப்படிலாம் இருக்குது. இதையெல்லாம் கடந்தவர்கள் தான் சித்த வித்தியார்த்திகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை மாற்றக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த சித்த வித்தியார்த்திகள் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே போல் எளிமையானவர்கள், நம்மள்கிட்ட ஒன்றும் பிரம்மாண்டமான ஒரு பெரிய அப்படி இப்படி இருக்கிறதா நீங்கள் நம்மளை நம்ம பெருசாக நினச்சிக்க கூடாது. எளிமையாக வாழக்கூடிய தகுதி படைத்தவர்கள் நம் வாழ்க்கை மூலியமாக நிறைய பேர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய தகுதி நமக்கு இருக்குங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இந்த வித்தியார்த்திகள். இப்படி இந்த சிவானந்த பரமஹம்சர் அந்த நடவடிக்கை கிரமம் சட்டத்திட்டங்கள்லாம் போட்டிருக்காரு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இந்த திருமணங்கிறது எளிமையாக 2 மாலையோடு முடிஞ்சிடும். அணிகலன்கள் 2 பேரும் அணியக்கூடாது, 2 பேரும் வெள்ளை ஆடை தான் உடுத்தணும், அலங்காரம் செய்யக்கூடாது. இந்த சட்டத்திட்டங்கள்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை சிரமப்படுத்தாமல் நீங்கள் வந்து மேல்நிலை அடைவதற்கான வழிமுறைகளை வகுத்து வைத்திருக்கிறார். இதில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்றவர்களை விட்டு தனித்து நீங்கள் வாழ்வீங்க. மற்றவர்கள் இதை வந்து கொஞ்ச நாள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இதை மாதிரி இவங்க வாழ்க்கை முறையெல்லாம் சரியில்லை அப்படி இப்படின்னு. அப்புறம் நீங்கள் வந்து சந்தோஷமாக வாழறதை பார்த்துட்டு அவங்களே பிற்காலத்தில் வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்மளோட எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த சித்த வித்தியார்த்திகளுக்கு இது தெரியும். ஆசிரமம் இருக்கு இல்லையா, ஆசிரமவாசிகள் எப்படி வாழுறாங்க, அதை மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சின்ன கிராமத்தை உருவாக்க வேண்டும். இந்த ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 100 பேர் இல்லை 200 பேர் இந்த சித்த வித்தியார்த்திகளை நாம் வந்து ஒருங்கிணைச்சு அவங்கள ஒரு தனியான ஒரு கிராமத்தில் வாழ வைக்கணுங்கிறது தான் நம்மளோட எதிர்கால திட்டமாக இருக்குது. இந்த மனிதர் கூட்டத்தை நிம்மதியாக வாழ வைப்பதற்கான வழிமுறைகளை தான் நாம் வந்து யோசித்து கொண்டே இருக்கிறோம். என் மூளையில் அதிகமாக ஓடிக்கொண்டிருப்பது எது அப்படின்னா இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து இதை முடிச்சிட்டு அடுத்த நிலை நம்மளோட சமாதி நிலை எப்படி, அப்படி எந்த நேரத்தில் அப்படிங்கிறது அடுத்த நிலையாக இருக்குது. அதுக்குள்ளே இதை வந்து சீக்கிரம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு பார்த்தால் இந்த ஆன்மீகமும் வெளியில் இருக்கிற ஆன்மீகமும் வெளியாட்களும் இந்த யோகா மாஸ்டர்களும் இதை வந்து ஒரு ஆடம்பரமான விஷயமாக்கி எல்லாத்துக்கும் பண தேவைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த சமூகம் இருக்குது. இந்த சமூகம் அப்படிப்பட்ட கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கு. எளிமையாக போய் ஒரு நிலம் வாங்க முடியல, எல்லாரையும் ஒன்று சேர்க்க முடியல, யாரும் வரமாட்றாங்க. சித்த வித்தியார்த்திகள் அப்படின்னாலே அவங்க வாழ்க்கை முறைகள்லாம் வேறு மாதிரி இருக்கே, கட்டுப்பாடுகள்லாம் அதிகமாக இருக்கே அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே எதற்காகனால் நீங்கள் மேல்நிலையை அடைவதற்காகவும் உங்கள் வாழ்க்கை முறையை நெறிப்படுத்துவதற்காகவும் தான் இருக்குது. அப்படி இல்லாட்டினாலும் கூட நீங்கள் வந்து இந்த எளிமையான வாழ்க்கையில் சித்த வித்தியார்த்திகள் இல்லாமல் சேர்ந்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து பயிற்சி கற்றுக்கிட்டு வித்தை பண்ணலாம். இல்லாட்டின்னா சித்த வித்தை பெறாமல் இந்த எளிமையான வாழ்க்கைக்குள்ளே அந்த கிராமத்துக்குள்ளே நீங்கள் வாழ்ந்துக்கலாம். ஏற்கனவே ஒரு பதிவில் இதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு மனிதன் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ வேண்டும் என்றால் ரெண்டு விஷயத்தை அவன் விட்டுடணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஆசையை விட்டுடணும், இன்னும் ஒன்று ஆடம்பரமாக வாழுற வாழ்க்கையை விட்டுடணும். அடுத்தவங்கள பார்த்து நம்ம வாழக்கூடாது. அடுத்தவன் கார் வாங்கியிருக்கான் நம்ம வாங்கக்கூடாது, நம்ம சொந்தக்காரன் வீடு கட்டிட்டா நான் கட்டணும் அப்படின்னு கடன் வாங்கி கட்டக்கூடாது. இந்த கடன் வாங்குறது அப்படின்ற விஷயத்தையே ஒழிச்சிடுங்க. இருந்தால் நீங்கள் வாங்குங்க, இல்லாட்டினா வெறுமையாக இருங்க. இந்த பெண்களால் தான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களால் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் வருதுன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நகைகள் எல்லாம் அவங்களுக்கு வாங்குகிற பழக்கம் இருக்கிறதுனால இந்த ஆண்களை இப்போ இந்த வரதட்சணைங்கிற பிரச்சனையே எதுக்குள்ளே அடங்கியிருக்குன்னா, பெண்கள் நகையே போடுறதே இல்லை. நகை போடாமல் வாழுறாங்க அப்படின்னா இந்த வரதட்சணைங்கிற பிரச்சனையே இருக்காது. தங்கத்துக்குள்ளே நம்ம போக மாட்டோம். அணிகலன்கள் அணியக்கூடாதுங்கிறது அந்த சட்டத்திட்டத்தில் ஒன்று. ஆனால் அவங்க ஆசிரமத்துக்கு வரக்குள்ளே அணிகலன் அணிய மாட்டுறாங்க, அப்புறம் வீட்டுக்கு போகக்குள்ளே அணிகலன் நிறையா அணிஞ்சிருக்காங்க. இப்போ இந்த சித்த வித்தியார்த்திகளுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இந்த சித்த வித்தியார்த்திகள் பெண் கிடைக்க மாட்டுறாங்க. பெண் கிடைச்சாலும் அந்த ஜாதி மதத்தை விட்டு அவங்க வர மாட்டுறாங்க. சில பேர் வீட்டில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் வந்து சித்த வித்தியார்த்தியாக இருப்பார், அந்த குடும்பமே வித்தியார்த்தி இல்லாத குடும்பமாக இருக்கும். அது பெரிய பிரச்சனையாக இருக்கும். அவங்க இவங்களோட வாழ்க்கைக்கு அவங்க உடன்பட்டு வர மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கான தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குது. ஆடம்பர வாழ்க்கைக்கோ எல்லாத்துக்கும் பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்காக தான் இந்த கிராமத்தை உருவாக்கணும்னு சொன்னது. சில வீடுகளில் பெண்கள் வந்து வித்தியார்த்தியாக இருப்பாங்க, ஆண்கள் இருக்க மாட்டாங்க. அது அதை விட ரொம்ப பிரச்சனை. அவங்க அதை மாதிரி இருக்கிறவங்க சுத்தமாகவே வாழ முடியாது. அவங்களுக்கு அந்த வித்தியார்த்தி அந்த பயிற்சி பண்ணுன்ற முறைகளே அங்கே வந்து முற்றிலும் அங்கே வந்து தவிர்க்கப்படும். அவங்களால எதையுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் அங்கே உருவாகும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கை முறையில் இருக்குது. இது எல்லாம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையை மனிதனுக்கு கொடுக்குது. அப்புறம் இதுக்கு அடுத்தார் போல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிப்புற சூழ்நிலையை சரியாக அமைத்து கொள்ள வேண்டும். இந்த வெளிப்புற சூழ்நிலையை நீங்கள் சரியாக அமைத்துக்கல அப்படின்னா உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும். அது என்ன வெளிப்புற சூழ்நிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையற்ற ஆள்கள் கூட பேசுறதில்ல, பழகிறதில்ல. நமக்கு தேவையே இல்லை, நமக்கு அவங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை. அவங்க கூட நம்ம ஏன் பேசணும், நம்ம ஏன் பழகணும்? அவங்களால பலவிதமான இடர்பாடுகள். நீங்கள் ஏன் இப்படி வாழுறீங்க, எல்லாரும் போல் வாழ வேண்டியதானே, அப்படி இப்படின்னு குழப்பி விட்டு அந்த மாதிரி திசை